Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ தீயாக போயிட்டுருக்கு பாத யாத்திரை. ஸோ டைமும் கிடையாது, அதனால் ஸ்டார்ட் பண்ணிட்டார் திரு அண்ணாமலை அவர்கள். நேற்று எந்தெந்த தொகுதி முடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை மற்றும் பூம்புகார் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் கோலாகலமாக முடித்திருக்கிறார்கள். டைம் இல்லைன்றதுக்காக ஒரு நாளைக்கு மூன்று மூன்று தொகுதிகள் பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக முடிச்சாகணும், பிப்ரவரி முடியறதுக்குள்ளே பாத யாத்திரையை முடிச்சாகணும். இந்த பாத யாத்திரையில், இப்போ நடக்கக்கூடிய பாத யாத்திரையில் சென்னை புறநகர் பகுதிகளில் நடைபெறக்கூடிய பாத யாத்திரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. ஃபஸ்ட்டு திருவிடை மருதூரை பார்த்துடலாங்க. திருவிடை மருதூரில் கோலாகலமாக மேலதாளம் முழங்க பொதுமக்களின் பேராதரவுடன் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை நிற்கும் போதெல்லாம் எப்பொழுது பாத யாத்திரை தொடங்கும், எப்பொழுது பாத யாத்திரை தொடங்கும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்ப அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக இப்பொழுது தொடங்கியிருக்கிறது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புதிய யுகத்திற்கு பாதை அமைக்கும் தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் திகழ்ந்து வரும் நிலையில் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்து தனது கோரிக்கைகளையும் அன்பையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காணொலிலாம் உங்களுக்கு இப்போ ஓவர்லேல போயிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதுமே கூட்டத்தை காட்டிடுவோம். ஸோ திருவிடை மருதூரோட கூட்டத்தை இப்பொழுது உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க. நிறைய பேர் வந்து எண்ணி பார்த்தா அப்படி இப்படி பார்த்தா ஒரு நூற்றம்பது பேர் தான் தேருவாங்க அப்படின்னு சில டயர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக இந்த கூட்டத்தை உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துட்டு வாங்க.
தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இதோ திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி நிகழ்ச்சியாக திருக்கோணத்திலே நடைபயணத்தை முடித்து சன்னதியிலே உங்களுக்கெல்லாம் எழுச்சியுரை ஆற்ற இருக்கிறார். எழுச்சியுரை ஆற்ற இருக்கிறார். திராவிட முன்னேற்ற
பாரத் மாதா கி, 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 அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. மயிலாடுதுறையில் மயிலாட்டம் ஒயிலாட்டத்துடன் தொடங்கியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ மயிலாடுதுறை மக்கள் பேராதரவு கொடுத்திருக்கிறார்கள். எல்லா தொகுதியும் மாஸ்க் காட்டியிருக்காங்க. டெல்டா மட்டும் என்ன விட்டு கொடுத்துருமா என்ன? அதெல்லாம் ஆகாது. மாற்றம் முழுமையாக ஏற்பட்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டில். இந்த காவிரி தாயின் புகழை உலகத்திற்கு எடுத்து சொல்லும் புண்ணிய பூமியான மயிலாடுதுறையில் தங்கத் தலைவன், தானே தலைவன், மக்களின் தலைவன், எளிய மக்களின் தலைவன், பாமரனின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கியிருக்கிறார் அப்படின்னு தாங்க சொல்லலாம். இன்னும் அது பூம்புகாரில் இன்னும் தெளிவாக புரியும் எந்த மாதிரி ஒரு எழுச்சியை உண்டாக்கியிருக்கிறார் அப்படின்னு. ஃபுல்லாகவே தமிழ்நாட்டில் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, திரு அண்ணாமலை அவர்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று ஒரு கரு கருத்து கணிப்பு ஒன்று போட்டிருந்தாங்க, நியூஸ் செவன் நினைக்கிறேன், அதில் ஒரு கருத்து கணிப்பு போட்டிருந்தாங்க. அடுத்த வருகின்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் போய் சும்மா பார்த்தேன் நான். எல்லாரும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. நான் எதில் பார்த்தேன்னா இதை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேங்க. ஸோ எனக்கே வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு, மாற்றம் உண்டாகி விட்டது, தமிழக மக்கள் தேசிய நீரோட்டத்தில் பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை கூட்டம் உங்களுக்கு போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
மீண்டும் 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 மோடி, மீண்டும் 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 மோடி என்பதை அடிப்படையாக வைத்து வணக்க திருமலையான தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, பெரியவர்களே,
பார்த்தீங்களா எப்படிப்பட்ட கூட்டம்? எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க மனசு ஆறுதலுக்காக சொல்லிக்கலாம்ல, ஒரே ஒரு தடவை சொல்லிக்கலாம். பாவம் சாப்பிடாம கூட கிடப்பாங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு. சாப்பிடுங்கய்யா, ஐம்பது அறுபது பேர் தான் இருக்காங்க, ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு நாங்கள் வச்சுக்கிறோம். நீங்கள் சாப்பிடுங்க, தயவுசெய்து சாப்பிடாம உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூம்புகார் பேர் அன்போடும் பெரும் மகிழ்ச்சியோடும் திரு அண்ணாமலை அவர்களை வரவேற்ற பூம்புகார் மக்கள். அதாவது நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறார் அப்படின்னு. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ பூம்புகாரோட கூட்டத்தை போட போகிறேன். இதில் நீங்கள் பார்ப்பீங்க அண்ணாமலை எந்த மாதிரி ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறார் தமிழகத்தில் அப்படின்னு. நிறையா கட்சி தலைவர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். முக்கியமாக திருமாவளவன் அவர்கள். ஏன் இப்பொழுது தற்பொழுது ஒரு ஒரு பேட்டியில் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். எப்பொழுதுமே வந்து திமுக அதிமுக தான் இங்கே வந்து போட்டியாக இருக்கும். இப்பொழுது அதிமுக வலு விழுந்து விட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருப்பார். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவின் வளர்ச்சியை மறைமுகமாக சொல்லுகிறார்கள். பாஜக வளர்ந்தால் இவர்களுக்கு தான் பிரச்சனையே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து ஊழலுக்கு எதிரான கட்சி. ஊழல் செய்பவர்களை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. ஸோ பாஜக இங்கே வளர்ந்தால், இங்கே வெற்றி பெற்றால் இவர்கள்லாம் மாட்டிக்கொள்வார்கள் அப்படின்றது இவர்களுக்கெல்லாம் பயம் வந்து விட்டது. இப்பொழுது பூம்புகாரோட கூட்டத்தை போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மரியாதைக்குரிய நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது மேடைக்கு வர இருக்கின்றார்கள். தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவராக தமிழ் மாலை அப்படியே எடுத்துக்கிட்டு இங்க போட்டுக்கலாம். தமிழ் மாலை வேண்டாம், தலைவர் அப்படியே கட்டி எடுத்துங்க, இங்க உணவு போட்டுக்கலாம். வண்டி தலைவர் தமிழ் வண்டி பின்னாடி போயிருங்க, மாலை கட்டி எடுத்து வாங்க, என்ன போட்டுக்கலாம். பாரத் மாதா கி வந்தே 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தற்போது தேசிய பொதுக்குழு உறுப்பினர் வரதராஜன் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள். மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய எதிர்காலம், தமிழ் தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் அருமையான அண்ணாமலை அவர்களே, மரியாதைக்குரிய மாநில அமைச்சர் கருப்பன் முருகானந்தம் அவர்களே, மாவட்டத்தினுடைய தலைவர் அருமையான நகோரன் அவர்களே, தலைவர்களாக இருக்கக்கூடிய விருதுநகர் சட்டமன்ற சகோதரர் அனைவருக்கும் வணக்கம். அன்றைக்கு பார்த்திருக்கலாம் நீங்க நம்முடைய மாநில தலைவருடைய யாத்திரை என்பது எதை காட்டுகிறது என்று. தமிழகம் முழுவதும் செல்லும் இடமெல்லாம் சாலை சாலையாக வழி போல இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அலைக்கடல ஒரு கூட்டத்தை பார்த்திருக்கின்றோம். அதுதான் இன்னைக்கு ஒரு தமிழகத்தினுடைய ஒரு மாற்றத்துக்கான அறிவு என்பதை பார்க்கின்றோம். மாநில தலைவர் அருமையான ஏற்ற பிறகு விஷயம் ஏற்ற பிறகு நீங்க பாத்தீங்கன்னா டெல்டா.
பார்த்தீங்களா எப்படிப்பட்ட கூட்டம்? வேற லெவலுங்க, வேற லெவல் உண்மையாகவே. அதாவது பாஜக பொது பாஜக பொதுக்கூட்டமோ இல்லை பாஜக மாநாடோ நடத்தினா கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தான் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு பாத யாத்திரையிலே லட்சக்கணக்கான பேர்கள் கலந்து கொள்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. சேலம் இளைஞரணி மாநாடு, திமுக மாநாடை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார். குடும்ப ஆட்சி என்பது புற்றில் இருக்கும் கரையான் போன்றது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை அரித்துவிடும், தின்றுவிடும். ஸோ எல்லாரும் உஷாராக இருந்துக்கோங்க. சேலம் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா குடும்பமே ஸ்டேஜில் இருக்குது, கடைக்கோடி தொண்டன்லாம் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறான் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செய்திருப்பார். அந்த காணொலி இதோ உங்களுக்காக.
பத்திரிகை நண்பர்கள் கேட்டார், இந்த மாநாட்டை பத்தி உங்க கருத்து என்னங்க? திருச்சி விமான நிலையத்தில் ஒரு பத்திரிகை நண்பர் கேட்டார், இந்த மாநாட்டை பத்தி ஒரு கருத்து சொல்லிட்டு போனோம். நான் சொன்னேன், அந்த மாநாட்டில் என்னென்ன கருத்து சொல்றது இருக்கு, இருந்து நீங்க கேட்கறதுக்காக கருத்து சொல்றேன். தங்கச்சி கொடியேத்த, அண்ணன் மேடையில் அமர, அண்ணன் மகன் நிகழ்ச்சியை நடத்த, மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவனும் அவன் குழந்தை எப்படி தலைவனாக என்று யோசித்துக் கொண்டிருக்க பிரியாணியோடு அந்த மாநாடு இனிதே நடந்து முடிந்தது என்று சொன்னேன். அது இளைஞரணி எழுச்சி மாநாடுங்களா? கனிமொழி கொடியேற்றுறாங்க, ஸ்டாலின் மேடையில் உட்கார்ந்து இருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. அவர்கள் மாநாட்டை விட அவங்க கொடுக்கக்கூடிய ஆட்டு பிரியாணிக்குத்தான் அதிக மரியாதை இருந்தது என்று சொன்னார். அது மாநாடுங்களா ஐயா? இளைஞர்கள் யாருமே அந்த பக்கம் போல. இன்னைக்கு நாம் இத்தனை நாளா பேசிட்டு இருக்கிறோம், அண்ணே ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இன்பநிதி எப்ப ரிலீஸ் கேட்டுக்கிட்டு இருக்கோம். கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து விட்டோம், மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டோம். இன்பநிதியை எப்ப ரிலீஸ் பண்றீங்கன்னா நேற்று அந்த மாநாட்டை ரிலீஸ் பண்ணிட்டான். இன்பநிதி தான் அடுத்தது சொல்லிட்டு இன்பநிதி உங்க பின்னாடி நாலு எம்எல்ஏ ஓடிட்டு இருக்கு. ஐயா இது வேண்டாம், இது வேண்டவே வேண்டாம். குடும்ப ஆட்சி என்பது வீட்டில் இருக்கக்கூடிய கரையான போல. உங்களுக்கு தெரியாம வீட்டில் இருக்கக்கூடிய செவுத்துக்குள்ள பூந்துங்க ஐயா, இந்த முற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த கையெல்லாம் போய் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் பாத்தீங்கன்னா அப்படியே வீடு தொங்கி போயிடும். அந்த கரையான் எப்படி போச்சுன்னே தெரியாது. வீட்டுக்குள்ள போய் அந்த கரையான் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டினுடைய செவுத்திலிருந்து ஆரம்பித்து நம்ம வீட்டுல இருக்கிற பலகையெல்லாம் சாப்பிடும். குடும்ப ஆட்சி என்பது கரையானை போன்றதுங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டினுடைய சொத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார், மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டிருக்கின்றார், ஏழை மக்களுக்கு வர வேண்டிய அரசு பணத்தை திருடிக் கொண்டிருக்கின்றார், மத்தியிலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய திட்டத்தை தடுத்துக் கொண்டிருக்கின்றார். இது எதற்கென்றால் குடும்ப ஆட்சியில தகுதி இல்லாத ஒருத்தனை கொண்டு வந்து தலைவராக மாற்றுவதற்காக முயற்சி எடுத்திருக்கிறாங்க ஐயா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பாருங்க ஐயா. ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையாருடைய பையன் நரேந்திர மோடி. இப்ப நீங்க கேட்கல, ஐயா ஹீராபென் அம்மையார் யாரு? இங்க இருக்கக்கூடிய உங்களை போல ஹீராபென் அம்மா சாதாரண பெண்மணி. ஒரு நிமிஷம் கூட குடும்பத்தை எப்படி நடத்துவது என்கின்ற கவலை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை, உழைச்சாதான் கையில காசு. நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் ஐந்து வீட்டுல பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க. அஞ்சு வீட்டுல எல்லாருமே நரேந்திர மோடி அவங்க அப்பாவை பத்தி பேசுவாங்க. அண்ணே அப்பா வந்து டீ கடை வச்சிருந்தாரு, அப்பா டீ கடைக்காரர். ஆனா நிறைய நண்பர்களுக்கு தெரியாது நரேந்திர மோடி ஐயாவுடைய தாயாரை பற்றி. நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் அவர்கள் ஐந்து வீட்டுல பத்து பாத்திரம் கழுவுறார். அதிலிருந்து குழந்தையை வளர்த்தி ஒரு நரேந்திர மோடியை உருவாக்கி பாரத பிரதமராக நமக்கு அனுப்பி இருக்கின்றார்கள், ஒரு பணி செய்து கொண்டிருக்கின்றார். இவங்க ஒரு பக்கம், ஹீராபென் அம்மையாருடைய பையன் ஒரு பக்கம். அவருக்கு எதிரில் நிற்கிறது யாருன்னு பாருங்க, கலைஞர் ஐயா பையன் ஸ்டாலின்.
பாலாசாஹேப் தாக்கரே ஐயாவுடைய பையன் உத்தவ் தாக்கரே, லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் தேஜஸ்வி யாதவ், முலாயம் சிங் யாதவனுடைய பையன் அகிலேஷ் சிங் யாதவ். பாருங்க ஐயா, இந்த பக்கம்லாம் பெரிய பெரிய தலைவர்களுடைய பசங்க நிக்கிறாங்க. கௌரவர்களை போல பெரிய பெரிய தந்தை நூறு பேர். ஆனா இந்த பக்கம் ஒற்றை மனிதனாக, நேர்மையாக, ஊழலுக்கு எதிராக, ஏழை மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, இளைஞர்களுக்காக, உங்களை போன்ற ஒரு சாதாரண தாயினுடைய மகனை மகனாக ஒற்றை ஆளாக நரேந்திர மோடி நின்று கொண்டிருக்கின்றார். அதான் இந்த பக்கம் பொய் கூட்டணிங்க ஐயா, இந்தி கூட்டணி, இதெல்லாம் கரையாமாது. நம்மை அழிப்பதற்காக இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. குடும்ப ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரணும், இந்தியாவை மறுபடியும் பிரித்தாள வேண்டும், பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்ததோ அதே போல ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பக்கம். ஆனா இந்த பக்கம் பத்தாண்டுகளாக நம்முடைய நல்லாட்சியை இன்னும் ஐந்து ஆண்டுகள் முன்னே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக மோடி ஐயா திருவிடைமருதூர்ல எங்க இருக்கக்கூடிய எழுச்சியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு தெரிகிறது, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இந்த முறை நரேந்திர மோடி ஐயாவின் பக்கம் வருவதற்கு தயாராகிவிட்டது. விவசாயிகள் தயாராயிட்டாங்க, இல்லத்தரசிகள் தயாராயிட்டாங்க, இளைஞர்கள் தயாராயிட்டாங்க, எல்லோரும் தயாராகிவிட்டார்கள். அண்ணே, யாராருக்கோ ஓட்டு போட்டு பார்த்துட்டும் கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம். ஐயா அஞ்சு வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க, நாலு ஓட்டு போடுறீங்க, அஞ்சு வருஷத்துக்கு நாலு ஓட்டு போடுறீங்க. பாராளுமன்றத்திற்கு ஒன்று, சட்டப்பேரவைக்கு ஒன்று, பஞ்சாயத்துக்கு ஒன்று, நகர்ப்புறத்துக்கு ஒன்று, நான்கு ஓட்டு போடுறீங்க அஞ்சு வருஷத்துக்கு. இங்க யாராவது இருபது வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்கன்னா நான்கு முறை நாலு ஓட்டு, பதினாறு ஓட்டுக்கு மேல போட்டிருக்கிறீங்க, பதினாறு ஓட்டு போட்டிருக்கீங்க, இருபது வருஷமா ஓட்டு போடுறீங்க. யாராவது முப்பது வருஷமா ஓட்டு போடுறீங்கன்னா இருபத்தாறு முறை ஓட்டு போட்டிருக்கீங்க. யாராவது முதல் தலைமுறை முதல் ஓட்டு போடுவதற்கு தயாராக இருந்தால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் கோடி ஊழல் செய்த காங்கிரஸ் கட்சி. பன்னெண்டு லட்சம் கோடிங்க. அதாவது பன்னெண்டு கோடி கிடையாது மக்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பன்னெண்டு லட்சம் கோடி அப்படின்னா பார்த்துக்கோங்க. நம்ம ஆளு எப்பவுமே அப்படியே ஃப்ளோவில் பேச்சுவாக்கில் கட்டி சோத்தை அவுத்து விட்ருவார் பாருங்க கும்பலில். அந்த மாதிரி ஃப்ளோவில் அப்படியே சொல்லிட்டு போயிட்டார் பாருங்க. பன்னெண்டு லட்சம் கோடினா எவ்வளோ பணம் நினச்சி பாருங்க. இவ்வளோ அவங்க அப்பன் வீட்டு பணமா? நம்ம கேட்போம்ல இப்போ, இவ்வளவோ அவங்க அப்பன் வீட்டு பணமா? ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம் சிறுக சிறுக குருவி போல் சேர்த்த பணம். யார்? நம்ம மக்கள், இந்திய நாட்டு மக்கள் சேர்த்த பணம். அவ்வளோ மக்கள் பணம். அந்த பணத்தை பன்னெண்டு லட்சம் கோடி கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்களே. இவ்வளோ நாள் நீங்கள் ஆடின ஆட்டத்துக்கு தான் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகிவிட்டான். அந்த காணொலியை போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
இல்லை, இது போன்ற ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை. இப்ப இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்னும் ஒரு ஐந்தாண்டு இரண்டாயிரத்தி பதினான்குல நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து ஊழலுக்கு எதிராக நீங்கள் பேச ஆரம்பித்து பத்தாண்டு காலம் காங்கிரசினுடைய ஆட்சியில பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் எல்லாம் பார்த்து நொந்து நமக்கு வேண்டவே வேண்டாம், யாராவது ஒருவர் ஊழலுக்கு எதிராக ஆட்சி அமைக்க மாட்டார் என்று நீங்கள் நினைத்த பொழுது நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு கிடைத்தார். இரண்டாயிரத்தி பதினான்குல மே முப்பதாம் தேதி இந்தியாவுடைய பிரதமராக பொறுப்பேற்று ஒன்பது ஆண்டு காலமாக உங்களுடைய நம்பிக்கை ஒரு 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 இன்ச்சு கூட உங்க நம்பிக்கை குறையாத அளவுக்கு ஊழலுக்கு எதிராக ஒரு போர் தொடுத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சியினுடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழை மக்களை நடுவிலே வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் முக்கியமாக இருக்கின்றார். ஏழை மக்களுடைய நலன் நம்முடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஆட்சியினுடைய சிறப்புத்தன்மையாக இருக்கிறது. அதான் நரேந்திர மோடியை அடிக்கடி சொல்றாங்க, இந்தியாவில் எல்லாரும் ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்க, நான் நம்புவது நான்கு ஜாதி என்று பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார். முதல் ஜாதி ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி. பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த நான்கு ஜாதியை மட்டும்தான் நான் நம்புகின்றதை தவிர எந்த ஜாதியும் நான் நம்ப போவது கிடையாது, நம்பியது கிடையாது. அதிலே குறிப்பாக ஏழை ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாண்டுகள்ல பத்தாவது ஆண்டுல தமிழகத்திற்கு மட்டுமே பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டுமே வேறு வேறு திட்டங்கள் மூலமாக இங்கே பணம் வந்திருக்கிறது. ஏழை மக்களுக்கான வீடாக இருக்கட்டும், கழிப்பறையாக இருக்கட்டும், கேஸ் அடுப்பாக இருக்கட்டும், வங்கி கணக்காக இருக்கட்டும், எந்த திட்டமாக இருந்தாலும் கூட ஏழை மக்களை நடுவில் வைத்து நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இளைஞர் முன்னேற்றம், விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இந்தியாவில் ஒரு விவசாய பெருமகனுக்கு கௌரவ நிதி என்று சொல்லுகின்றோம், விவசாய சம்மான் நிதி. விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய். இன்னைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்து பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். அப்படி என்றால் விவசாய பெருமகனுக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாய பெருமகளுக்கு, குறிப்பாக உங்களுடைய மாவட்டத்துல தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று விவசாய பெருமகனுக்கு நம்முடைய கௌரவ நிதி மட்டுமே முப்பதாயிரம் ரூபாய் இதுவரை பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். மண்வள அடையாள அட்டையிலிருந்து, அவர்களுக்கு தேவையான பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து, சந்தைப்படுத்தினால் அதற்கான விலையிலிருந்து, குறைந்தபட்ச ஆதரவு விலையை நெல்லுக்கு அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தியதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த ஒரு அரசும் செய்யாத சாதனையை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக ராமருக்கும் தமிழ்நாட்டிற்கும் சம்பந்தம் இல்லைன்னு இங்கே ஒரு சில அல்லக்கைகள் சில்லற கைகள் சொல்லிக்கிட்டு தெரிய, ராமருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் தெளிவாக விளக்கியிருக்காருங்க. அந்த காணொலியும் போடுறேன் உங்களுக்காக, பார்த்துட்டு வாங்க. அதாவது தமிழ்நாட்டிற்கு ராமருக்கும் என்ன லிங்க், மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டிற்கும் ராமருக்கும் தொடர்பு அதிகம் அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கியிருப்பார் மக்கள் மத்தியில். அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல இருபத்தி இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்முடைய குழந்தை ராமருக்கு ஆலயம் எடுத்து நேற்று பிராண பிரதிஷ்டை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கின்றார். தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட மிக விமர்சையாக அந்த பிராண பிரதிஷ்டையில நம்ம பங்கேற்றோம். சகோதர சகோதரிகள், நிறைய நண்பர்கள் கேட்கிறாங்க, ஐயா தமிழ்நாட்டுக்கு ராமருக்கு என்ன சம்பந்தம்? குறிப்பாக திமுக இருக்கக்கூடிய தலைவர்களோ திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோ கேட்கக்கூடிய கேள்வி, ராமருக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம்? ராமருக்கும் தமிழகத்திற்கும் இல்லாத சம்பந்தம் இந்தியாவில எங்கேயுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஆழமான பந்தம் நமக்கும் ராமருக்கும் இங்கே ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. சீதை பிராட்டியை இலங்கைக்கு சென்று கொண்டு வர வேண்டும் என்று ராமன் நினைத்த பொழுது நம்முடைய அரிச்சல் முனையிலிருந்து தனுஷ்கோடியிலிருந்து ராமர் செய்த பாலத்தை அமைத்து இங்கிருந்து சென்றார். வந்த பிறகு ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமி கோவில்ல சிவபெருமானுக்கு லிங்க பிரதிஷ்டை செய்து சிவபூஜை நடத்திய தலம் நம்முடைய ராமேஸ்வரம் கோவில். இன்னைக்கு நம்முடைய ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போன அங்க இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி ஒரு காலத்திலே ராமபிரான் வழிபட்ட மூர்த்தியை விபீஷண கொடுத்து அந்த மூர்த்தி இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல விபீஷணன் அவர்கள் கொண்டு வந்து வைத்த உற்சவ மூர்த்தியாக ஸ்ரீரங்கத்துல இருக்கு. இன்னைக்கு தருமபுரி பக்கம் போயிட்டீங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயம் ராமன் சிவபெருமானுக்கு வழிபட்ட தலம். தமிழகத்திலே மிக பழமையான இலக்கியமாக இருக்கக்கூடிய புறநானூற்றுல ராமபிரானை பற்றி புறநானூற்றில் நாம் பாடியிருக்கின்றோம். தமிழகத்தில் அனைத்து இடத்திலும் கூட ராமபிரான் இருக்கின்றார். அதனாலதான் நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மதியம் இந்த பிராண பிரதிஷ்டை, அதாவது ஒரு கல் சிலைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய நிகழ்வுல பிரதமர் அவர்கள் பங்கேற்ற பொழுது நமக்கு சொன்னார், காலச்சக்கரத்தை மாற்றக்கூடிய சமயம் அது. எப்படி ராமசேதுகளை நடந்து சென்று சீதை பிராட்டியை கொண்டு வந்தாரோ அதுபோன்று நாம் பிராண பிரதிஷ்டை செய்ய
அவ்வளோதாங்க டே செவன்ட்டி எயிட், அதாவது எழுபத்தி எட்டாவது நாள் பாத யாத்திரை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க, ஆனில் போட்டுக்கோங்க, ஆனில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.